அன்பான இனிய உறவுகளுக்கு விஜய் பார்த்தீங்கன்னா எப்படியோ போயிட்டு போ, நீ எப்படியோ சித்தப்பா கிட்ட ஏதாவது பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டு பண்ணிக்கிட்டு இருக்க, அப்புறம் சும்மா விட முடியுமா? கணக்கு எவ்வளோ வச்சிருக்காரு, என்னென்ன திருடி இருக்காரு எல்லாத்தையும் பார்க்கணும்ல. அவர்கிட்ட இருந்து பங்கு கேட்க போகல, திருடின பணத்தையும் வாங்க போறதில்ல பாஸ். ஆனால் அவர் என்ன தப்பு பண்ணாங்கிறத முகத்துல கிழிக்கிற மாதிரி போய் காமிக்கணும்ல, அதுக்காகத்தான் நான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படியோமா மகளே உன் சமத்து அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. பார்த்தீங்கன்னா அடுத்து ஒன்று ஒன்றா பார்க்குறாங்க. பார்க்க பார்க்க அவங்களுக்கு அப்படியே பகு பகுங்குது, வயிறு எரியுது. ஐயோ பாஸ் இங்கே வாங்க சீக்கிரம் அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிற இங்கே பாருங்க அப்படின்னு காமிக்கிறாங்க. என்ன இது, என்ன இவ்வளோ கணக்கு இடிக்குது, அப்போ இது பேங்க்கே போகலையா அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜரை கூப்பிட்றாங்க. மேனேஜரை கூப்பிட்டு பேங்க் எவ்வளோ பணம் போட்டிருக்கீங்க சார்? எல்லாமே உங்கள் சித்தப்பா தான் சார் பண்ணாங்க, என்னை எதுவுமே பண்ண விடலை சார் அப்படிங்கிறாங்க. ஐயோ ஐயப்பா, என்ன ஐயப்பா என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, உங்களுக்கு நான் கால் பண்ணேன் சொன்னேன், சொல்ல ஆரம்பிக்கல, எல்லாத்தையும் பார்த்துக்கங்க, என்கிட்ட எதுவும் சொல்லாதீங்க, நான் கொஞ்சம் இதில் இருக்கேன் அப்படின்னு நீங்கள் தானே பாஸ் சொன்னீங்க, நான் உங்ககிட்ட சொல்லாமல் இல்லை சார் அப்படிங்கிறாங்க. ஆமாம் சொன்னீங்க சொன்னீங்க, நான் அங்கே ஒரு டென்ஷனில் இருந்துட்டேன். அப்போ பசுபதி வந்து அவங்க பையனை கடத்திட்டு போனாங்க இல்லையா, அந்த கட்டத்தில் அவங்க வந்து இதை கண்டுக்கல. அடுத்தடுத்து தான் வீட்டில் எப்போ பார்த்தாலும் பிரச்சனை பிரச்சனை தானே இருந்துட்டு இருந்துச்சு. சரி பிரச்சனையை முடிக்கலன்னா அடுத்து ஆனந்த தாண்டவம் சந்தோஷத்தில் பொண்டாட்டி கூட இருந்தார். அதனால மஜாவில் இங்கே ஆஃபீஸே மறந்துட்டாரு. எல்லாத்தையும் பார்த்தோன்னே செம்ம காண்டார, கிளம்பு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு செம்மையா கோவமா எந்திரிக்கிறாங்க. மாமா என்னாச்சு என்னாச்சு, இருங்க இருங்க, அதெல்லாம் முடியாது காவேரி, என்ன நினைச்சிட்டு இருக்காரு அந்த ஆளு? ஹலோ மாமா, நீங்க வேணான்னு சொல்லி விட்டுட்டு வந்துட்டீங்க, அதனாலதான் அவர் கை வச்சேன்னு சொல்லுவாரு, அதுக்காண்டே வேணான்னு விட்டதான் நான் தாத்தா பாட்டிக்கிட்ட தான் விட்டு வந்தேன், அந்த ஆளை எடுத்து திங்க சொல்லலை, என்னை கொண்டே ஜெயிலில் உள்ளார தள்ளி போடுறதுக்கு பிளானை போடுவானா, அவன் வந்து இந்த மாதிரி பண்ணுவானா அப்படின்னு சொல்லிட்டு பறந்தடிச்சு பாஞ்சு போறாருங்க. வீட்டுக்கு போயிட்டு டா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா தாத்தா அப்படின்னு கத்துறாங்க. என்னப்பா என்ன, எங்க அந்த சித்தப்பா அப்படின்னு கேளு. ம் வர்றாரு இங்கேருந்து. ஏன்பா ஏப்பா என்னாச்சு அப்படிங்கிறாங்க. ஏ வாயா அப்படின்னு சொல்லிட்டு சட்டையை பிடிச்சி இழுக்கிறாரு தர தரன்னு. ஏ என்னையா பண்ணி வச்சிருக்கிற அப்படிங்கல. ஏ என்னப்பா ஒரு உன் சித்தப்பா. ராதா வந்து கெஞ்சுறாங்க, என்னப்பா சித்திகா மன்னிச்சுக்கப்பா, என்ன பண்ணாரு அவர், என்னென்ன பண்ணியிருக்காரு தெரியுமா தாத்தா, இந்த ஆளை நம்பி ஏன் தாத்தா ஆஃபீஸில் பொறுப்பு ஒப்படைச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு படார் படார்னு அடிக்கிறாங்க. என்ன நடந்துச்சு சொல்லு விஜய், அவர் கையை விடு அப்படின்னு பாட்டி கத்துறாங்க. அதுக்கப்புறம் கையை விடுறாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அட்டி குமுறு குமுறுன்னு குமுறாங்க. தாத்தா எவ்வளோ காசை கையாண்டிருக்காரு தெரியுமா அப்படிங்கிறாங்க. அப்படியே தூக்கி வாரி போடுது. நினைச்சேன் இவன் என்ன இப்படி பண்ணியிருக்கானே, இவனை நம்பி தானே விட்டேன் மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு இப்படி பண்ணிவிட்டானா, சரி ஒரு அஞ்சு பத்து எடுத்துருக்கலாம், என்னப்பா ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் எடுத்திருப்பாரா? ஐயோ தாத்தா என்ன தாத்தா அஞ்சாயிரம் பத்தாயிரம்னா ஒரு காசா? அது காசு தான் இல்லைங்களே, ஆனாலும் என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம வீட்டாளுங்க சரி அஞ்சாயிரம் பத்தாயிரம் சாப்பிட்றதுல நான் ஒன்றும் பெருசாக நினைக்க மாட்டேன் சித்தப்பா தாத்தா. ஆனால் இவர் எவ்வளோ எடுத்திருக்காரு தெரியுமா? என்னப்பா ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் தாத்தா அப்படிங்கிறாங்க. என்னப்பா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம், ஐயோ தாத்தா என்னய்யா எவ்வளவுதாயா எடுத்திருக்கா அப்படின்னு கேட்க அப்பதான் சொல்றாங்க, எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா நீங்கள் ஆடி போயிருவீங்க. கிட்டத்தட்ட ஒரு கோடி கிட்ட எடுத்திருக்காரு தாத்தா, ஒரு கோடி கிட்ட எடுத்திருக்காங்க. ஒரு கோடியா? அந்த கோடியை வாங்கி என்ன பண்ணாங்க என்ன பண்ணான்னு யாருக்கு தெரியும், எங்க என்ன பண்ணான்னு. ஐயோ ஒரு கோடி போச்சு தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறாங்க. நிறுத்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் திட்டுறாங்க, சித்தியும் திட்டுறாங்க. சித்தி இவர் இம்புட்டு பண்ணியிருக்காரு, இவரை விட்டுட்டு என்னைய திட்டுறீங்க, இங்க பார் நீ வேணான்னு சொன்னதுக்கு அப்புறம் தானே அவர் எடுத்தாரு, பரவாயில்ல விடு அப்படிங்கிறாங்க. அப்படியே ஆடி போய் நிற்கிறாரு விஜய். அதுக்கப்புறம் அன்பு எந்திரிக்கிறாரு. இங்க பாருங்க மாமா, உங்களுக்காகத்தான் நான் இங்கே வந்தேன், இந்த வீட்டில் வந்து நான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, எனக்கு சம்மந்தி வீடு கப்பல் மாதிரி இருக்கு, நான் அங்கே போய் இருக்கலாம், ஏன் போக வேண்டியதானே அப்படிங்கிறாரு விஜய். அதுக்கப்புறம் இனிமேல் நான் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக கிளம்புறாங்க. நான் இப்போவே கிளம்புறேன் ராதா, நீ வந்தாலும் சரி வராட்டியும் சரி, இல்லை நான் வேணும்னா நீ கிளம்பு அப்படின்னு சொல்லி கிளம்ப. ஐயோ என்னங்க என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்பு பின்னாடி இவங்களும் போறாங்க. கல்யாணம் இருந்துட்டு ஏன்டா விஜய் இப்போதாண்டா என் பொண்ணு என் மாப்பிள்ளை என் பேத்தி பேரன்னு எல்லாரும் சந்தோஷமா இருந்தீங்க, இப்படி போச்சு ஒரே நாள்ல, ஏங்க சும்மா இருக்க மாட்டீங்களா, ஆஃபீஸுக்கு அனுப்பி இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு கத்துறாங்க. அப்படியே வெளியிலே போறாங்க அன்பு. அன்பு பின்னாடியே ராதாவும் போறாங்க. போறதை பார்த்துட்டு இனிமே இந்த வீட்டுக்குள்ளே வரமாட்டேன்னு சொல்லி போயில எல்லாம் போச்சேன்னு சொல்லிட்டு நெஞ்சை பிடிச்சிட்டு பாட்டி விழுகுறாங்க. அப்படியே திடுக்குன்னு தூக்கி போடுது நம்ம விஜய்க்கு. ச்சே இப்படி பண்ணுனா இந்த மாதிரி ஆயிருமா அப்படிங்கல காவேரி என்ன பண்றாங்க, என்ன பாஸ் வீடு வரைக்கும் போயிட்டு உங்க சித்தப்பாவை அடிச்சு துரத்துற மாதிரி கனவு கண்டுட்டு இருக்கீங்களா, ம் கூடவே உங்க சித்தியும் போயிருப்பாங்களே, ஏய் கரெக்டாக தாண்டி சொல்ற அப்படிங்கிறாங்க. அப்புறம் பாட்டிக்கு நெஞ்ச பிடிச்சிட்டு கையை பிடிச்சிட்டு விழுந்திருப்பாங்களே, ஏய் காவேரி நீ பேசாம ஜோசியம் பார்க்கலாண்டி, அதுலேயே கோடி கோடியா சம்பாதிக்கலாண்டி, என்ன பாஸ் என்ன எந்த உலகத்துல இருக்கீங்க, ஜோசியம் பார்த்து கோடி கோடியா சம்பாதிக்கலாமா? நீ பொய்யா சொல்லிட்டு டுபாக்கூர் சாமியாரா இருந்தா சம்பாதிக்க முடியாது, நீ உண்மையை சொன்னா கத்த கத்தையா கொட்டு வாங்கிடி அப்படிங்கிறாங்க. எந்த காலத்துல பாஸ் இருக்கீங்க, டுபாக்கூருக்கு தான் இங்க முன்னுக்கு வர முடியும், அடி போடி நீ வேற அப்படின்னு சொல்லிட்டு அப்பாடி இந்த கனவே ஒரு மாதிரியா இருக்கே, அப்ப என்ன பண்ண போறதா உத்தேசம், ம் என்ன பண்றது காவேரி அப்படிங்கிறாங்க. அப்படின்னு சொன்ன கையோட அப்படியே எந்திரிக்கிறாங்க காவேரி. என்ன பண்ணணும் சொல்லட்டுமா புருஷா அப்படின்னு கிட்டக்க வந்து நெத்தியில முட்டுறாங்க. ஏய் எதா இருந்தாலும் தள்ளி பேசுமா, இது ஆபீஸு அப்படிங்கிறாரு. சரி நீங்க புண்பட்ட நெஞ்சுக்கு பக்கத்துல ஆறுதல் பண்ணலாமேன்னு பக்கத்துல வந்தேன், சரி விடுங்க அப்படின்னு விலகுறாங்க. சரி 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 விடு சொன்னோன்னு விலகிருவா அப்படின்னு இழுத்து அணைச்சிக்கிறாங்க. அப்படியே வந்து மேல விழுகுறாங்க. ம் சொல்லுமா என்னடா பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. ஒன்றும் பண்ண வேணாம் விட்டுருங்க, தனியா கூப்பிட்டு வச்சு நீங்க என்னென்ன பண்ணீங்கன்னு தெரியுது சித்தப்பா, ஆனா நான் ஒன்றும் கேட்க மாட்டேன், இனிமே ஒழுங்கா இருந்துக்கங்கன்னு மட்டும் சொல்லிட்டு விட்டுருங்க, அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னு கேட்க, என்னவா என்ன கண்டுபிடிச்சிருப்பான் ஏது கண்டுபிடிச்சிருப்பான் அப்படின்னு வாழை சுருட்டிட்டு கொஞ்ச நாளைக்கு இருப்பாரு அப்படிங்கிறாங்க. அப்படிங்கிற ஆமா அப்படிங்கிறாங்க. அப்பதான் அங்கேருந்து கணக்கு எடுத்துட்டு அங்கே வேலை பார்க்குறவங்க வர்றாங்க. சார் விஜய் சார் இங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை காமிக்கிறாங்க, ஒரு பேப்பரை காமிக்கிறாங்க, பத்திரத்தை காமிக்கிறாங்க. என்ன இது அப்படிங்கல, இது எங்களுக்குலாம் நான் கலெக்ட் பண்ணதுல அந்த நான் தெரிஞ்சுக்கிட்டது சார், உங்க சித்தப்பா ஒரு இடத்துல ஒரு ஊர்ல இடம் வாங்கியிருக்காரு அப்படிங்கிறாங்க. என்ன சொல்றீங்க? ஆமா சென்னை அவுட்டோர்ல இடம் வாங்கியிருக்காரு, கிட்டத்தட்ட ஒரு எழுபது லட்ச ரூபா வரும் அப்படிங்கிறாங்க. வீடு தான் சார் அப்படிங்கிறாங்க. வீடு வாங்கியிருக்காரா? அட பாவி, நான் எங்கிட்டு போன கையோட இவன் எங்கிட்டு நுழைஞ்சு என் பணத்தை கொள்ளையடிச்சு வீடு வாங்கிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஒரு மாதிரியா தலையில கை வச்சுட்டு உட்கார்றாரு. காவேரி என்ன பண்றாங்க, இதைத்தான் நான் கண்டுக்காதீங்க விட்டுருங்கன்னு சொன்னேன், நீங்க போங்க சார் நீங்க போங்க அப்படின்னு அந்த அந்த ஆளை அனுப்பி விட்டுறாங்க. பாஸ் விட்டுருங்க, போனது போகட்டும், நமக்கு நிம்மதி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு ஆறுதல் சொல்றாங்க கட்டி பிடிச்சிக்கிட்டு.
இருந்தாலும் விஜயால நிம்மதியாக இருக்க முடியல. மனசு ஒரு மாதிரி ஆகுது. வலிச்சுக்கிட்டு அப்படியே உட்காராரு, பிடிக்கிறாரு. பாஸ் என்னாச்சு, விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஆகுறாரு. என்னதான் இருந்தாலும் இப்படி ஒரு கோடி ரூபாய் கொள்ளையடிச்சிருக்காங்களே, எப்படிம்மா நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சதுடா, இது என்ன சும்மா கிடந்துச்சுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கானா, என்னையே என்னால விட முடியல, நான் இப்போ போகட்டா, ஐயோ விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டுப்படுத்துறாங்க. மாமா நீங்க வீட்டுக்கு வாங்க. இல்லை இல்லை வீட்டுக்கு போனால் உடனே கேட்டுருவீங்க, வாங்க நம்ம எங்கேயாவது போகலாம்னு சொல்லல. அன்பு எத்தாப்புல வராரு. பார்த்தோன்னு வயிறு எரியுது. அப்படியே பாய போறாரு. பிடிச்சி இழுத்து வந்து கதவை சாத்திக்கிறாங்க. ம் அப்படியே பார்க்குறாரு அன்பு, என்ன நம்ம வந்து கதவை சாத்திக்கிட்டாங்க அப்படின்னு பார்க்க, அவங்க கதவை சாத்தின வரைக்கும் உனக்கு நல்லது சித்தப்பை அப்படின்னு தான் தோணுது. ஆனால் உள்ளார அப்படி இழுத்துக்கிட்டு இருக்க கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ப்ளீஸ் மாமா ப்ளீஸ், வேணாம் வேணாம் வேணாம், எனக்கு உங்கள் நிம்மதி தான் வேணும், இந்த காசு பணம் சொத்து சுகம் எதுவுமே தேவையில்லை, அவன் என்ன வேணாலும் பண்ணிட்டு போகிறான் ப்ளீஸ் அப்படின்னு கெஞ்சுறாங்க. அப்படியே பார்க்குறாரு. இவ்வளோ நெருக்கத்தில் இவ்வளோ கட்டி பிடிச்சிக்கிட்டு இப்படி ஒரு அட்வைஸ் சொன்னால் எந்த மனுஷன் தாண்டி வெளியில் போக முடியும்? என்னை தான் இறுக்கி அணைச்சி கட்டி போட்டியடி என் செல்ல பொண்டாட்டி அப்படின்னு அவரும் கட்டிக்கிறாங்க.